இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆர்கனைசிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டியாக காம்பேக்டாக இருக்கும். எல் ஷேஃபில் கவுண்டர் டாப் இருக்கும். ஆனால் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கேஸ் மட்டும்தான் வைக்கலாம், வேறு எதுவுமே வைக்க முடியாது. ரொம்ப ரொம்ப சின்ன கிச்சனு. இதை எப்படி ஆர்கனைசிங்காக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். செல்ஃப் பார்த்திங்கன்னா அஞ்சு பார்ட்டிஷன் இருக்குது. சம்மர் வெக்கேஷனுக்காக ஒரு பத்து நாள் ஊருக்கு போனதுனால எல்லாமே ரொம்பவே டஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே கிளியர் பண்ணிடலாம் வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் முதல் நாள் நைட்டே காலியாக இந்த பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கழுவி காய வச்சு வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ஆயில் கேனே எனக்கு இந்த லப்பர் ஃபுல்லாக யூஸ் பண்ணி போயிடுச்சு. அதனால் நான் பார்த்திங்கன்னா குறிஞ்சி மெட்ரோ ஷாப்பில் வந்து இருந்துச்சு, அதனால் அந்த ரெண்டு லப்பர் வாங்கிட்டேன். எப்படி ஆயில் can clean பண்ணுறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் நான் எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கொஞ்ச நாள் தாராளமாகவே ரெண்டு பாட்டிலே கல் உப்பு எடுத்து போட்டுக்கணும். கொஞ்சம் விம் ஜெல் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நம்ம எந்த அளவுக்கு அதை ஷேக் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஆயில் பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். அந்தளவுக்கு நல்லா ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா முக்கால்வாசி போயிடும், நல்லாவே பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் வெளில பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு ரொம்ப அழுத்தாமல் மெலிசாக அந்த விம் ஜெல்லை வச்சு கழுவுனிங்கன்னா போயிடும். பார்த்துக்க முக்கால்வாசி போயிடுச்சு இதில். இதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை வாஷ் பண்ணணும். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா மறுபடியும் சும்மா வெறும் ஜெல் மட்டும் உள்ளே விட்டு கழுவி எடுக்கணும். இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது வந்து நான் இது சிங்க்கு கழுவ, கிச்சன் கழுவ, டப் கழுவ இதை உடனே யூஸ் பண்ணிடுவேன். பாத்திரம் கழுவ வச்சுக்காம இது ரெண்டுக்கும் வச்சு யூஸ் பண்ணிடுவேன். இதை நான் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ கிளியர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா போயிடுச்சு பிசு பிசுப்பெல்லாம். நம்ம ஏற்கனவே காய்ச்சி இருக்குல்லையா டப்பாலாம் கழுவி வச்சதா அதை ஃபுல்லாக நம்ம கிராசரி ஃபுல்லாக ஃபில் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபில் பண்ணி எடுத்துட்டால் கொஞ்சம் ஓரளவு நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா எப்போல்லாம் இந்த கிராசரிலாம் காலி ஆகுதோ ஒன்றே ஒன்றே கழுவி வச்சுருவேன். மொத்தமாக வச்சுட்டு ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு மாதிரி மொத்தமாக எல்லாத்தையும் ஒன்றா அள்ளி போட்டு கழுவாமல் மாதம் மாதம் எதெல்லாம் ஃபுல்லாக காலியாகுதோ அதை ஃபுல்லாக கழுவிட்டு மறுபடியும் ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா கடையில் நாங்கள் எப்போவுமே வாங்க மாட்டோம். மல்லியாக வாங்கி வீட்டில் வறுத்து அதை நாங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி தான் வச்சுக்குவோம். அந்த மாதிரி வச்சது தான் இது. ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கும் குழம்புக்கெல்லாம். ஆயில் பாட்டிலும் காஞ்சிருச்சு, அதெல்லாம் ஆயிலாக ரீஃபில் பண்ணி வச்சாச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா அந்த கேப் வந்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அதுதான் நான் குறிஞ்சியில் வாங்கினது. அறுபத்தொம்பது ரூபா ரெண்டு கேப். ஃபஸ்ட்டு எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு, கேப் வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, லூஸாக இருக்கும்னு. ஆனால் லூஸாலாம் இல்லை, எண்ணெயெல்லாம் லீக் ஆகலை. இந்த ஸ்ப்ரே பாட்டில் பார்த்திங்கன்னா நான் தோசைக்கு சப்பாத்திக்கு வச்சு ஒரு வாரம் யூஸ் பண்ணாமல் இருந்தனால எப்படி போயிடுச்சுன்னு பாருங்கள் கிச்சன் செல்ஃபெல்லாம். சரி இதெல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். செல்ஃப் எப்படி நான் கிளியர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் ஒரு துணியை வச்சு செல்ஃபு எல்லாத்தையுமே நல்லா செவர் எல்லாமே தொடச்சி எடுத்துட்டு குப்பையெல்லாம் அள்ளிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் விம் ஜெல் ஊற்றி இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த வெள்ளை கலரில் இருக்குது, பிசு பிசுப்பாக இருக்குது எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு காட்டனில் பனியன் கிளாத் துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டா ரொம்பவே பளிச்சுன்னு வந்துடும். முதலுக்கு இப்போக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா வித்தியாசம் தெரியும். இது பார்த்திங்கன்னா நாலு இது வந்து நான் மீஷோவில் முந்நூற்றம்பது ரூபா நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த ஸ்டாண்டு இந்த ஸ்டாண்டே சேர்த்து வச்சு அரேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உண்மையிலுமே சொல்லணும்னா ஆர்கனைசிங் வீடியோ எவ்வளோ பேர் யூடியூபர்ஸ்லாம் போடுறாங்க.
அதில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குதுன்னு கண்டிப்பாக நம்ம செஞ்சு பார்க்கும் போது தாங்க தெரியுது. டக்குன்னு நமக்கு அது ஈஸியாக தெரியுது. அழகாக இப்படி இப்படி இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் செய்கிறாங்க, அரேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வீடியோவாக பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. உண்மையான அதை செஞ்சு பாருங்கள் தெரியும், ரொம்பவே கஷ்டம். எப்படின்னா நமக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணுறக்குள்ள இதை இங்கே வைக்கிறதா, அதை அங்கே வைக்கிறதா, இந்த கிச்சனை நான் எத்தனை தடவை ஆர்கனைஸ் பண்ணி பார்த்தேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த கிராசரி ஐட்டத்தெல்லாம் இங்கிட்டு வச்சுட்டு அஞ்சரை பெட்டியெல்லாம் வச்சாச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்காக நான் குட்டி குட்டி கிண்ணம்லாம் நான் டிமார்ட்லாம் போகும்போது கொஞ்சமாக வாங்கி வச்சுருக்கேன். அதெல்லாம் இப்படி வச்சுட்டு செட் பண்ணி பார்த்தா எனக்கு வந்து ஓரளவு தான் பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப ஃபுல்லாக பிடிக்கல எனக்கு அந்தளவுக்கு. என்னமோ ஒரு கசகசன்னு இருக்க மாதிரியே இருந்துச்சு, ஒரு நீட்டாக இல்லாத மாதிரி தோணுச்சு. சரி அப்போ வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் பிளேட்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு இந்த கிளாஸ் ஐட்டத்தெலாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு சைடில் வச்சுட்டு எல்லாம் சரி பண்ணி பார்த்தேன். அப்பவும் பார்த்திங்கன்னா மெஸ்ஸியாக தான் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நான் மூணாவது டைமாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் சரியா அந்த கீழே இருக்க ஃபுல்லாக அந்த கிளாஸ் ஐட்டம் இந்த ஐட்டம் எல்லாம் ஃபுல்லாக அது கீழே வச்சிடலாம். மேலே இருக்க ரெண்டு செல்ஃப்லேயும் பார்த்திங்கன்னா சமைச்ச சாப்பாடு அந்த இதெல்லாம் அதில் வச்சிடலான்னு சொல்லிட்டு செட் பண்ணி பார்த்தேன். அப்பவும் எனக்கு பிடிக்கல, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. சரி இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கு கீழே மேலே இருக்க செல்ஃப் போயிடலான்னு சொல்லிட்டு மேலே இருக்க செல்ஃப் பார்த்திங்கன்னா அதே மாதிரி சுத்தம் பண்ணிட்டு அதில் இருக்க கிராசரி எல்லாமே செட் பண்ணியாச்சு. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஏதாச்சும் ஐடியா கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தாச்சு. இது ஒரு வழியாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ரொம்ப தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பாக்ஸாக இருக்கா, டக்குன்னு நீட்டாக செட் ஆகிக்கிச்சு. இது அந்த குட்டி குட்டியாக இருக்கிறத அரேஞ்ச் பண்ணுறக்குள்ள தான் போதும் போதும்னு ஆகிடுது, எதை எங்கே வைக்கிறதுன்னு டவுட்டாகவே. அடுத்து இன்னும் கொஞ்சம் கிராசரி இருந்துச்சு. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாளி, கொள்ளு, கம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா நிலக்கடலை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் வச்சுருப்பேன். கொஞ்சம் கொண்டக்கடலை இருக்குது, அதெல்லாம் கவரில் வச்சு வச்சு இந்த மாதிரி வச்சுக்குவேன். இதெல்லாம் சரின்ட்டு இதெல்லாம் ரீஃபில் பண்ணியாச்சு. ரீஃபில் பண்ணிட்டு இதை எடுத்து அங்கே மேலே செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து செட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் டப்பாவில் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் இந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் நாட்டு சக்கரை இருக்குது. அதனால அதை நாட்டு சக்கரைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். நாட்டு சக்கரை, டீ தூள், ஜீனி வச்சாச்சு. காஃபி தூள் பாட்டில் டாட்டா காஃபி தான் எப்போவுமே நான் வாங்குவேன். உங்களுக்கு அந்த பாட்டில் என்னோடய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓரளவு இந்த மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கீழே அதுக்கும் கீழே இருக்க செல்ஃபையும் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே வந்தாச்சு. அதே மாதிரி எப்பவும் போல் செல்ஃப்லாம் கிளியர் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு நாலு ஸ்டாண்ட் வாங்கினதில் மூணு மேலே வச்சாச்சு. இன்னும் ஒன்று பேலன்ஸ் இருந்துச்சு. அந்த ஒன்றை கீழே வச்சுட்டு குழந்தைங்களோட ஸ்கூல் ஐட்டம்ஸ் இன்னும் இருபது நாள் தானே இருக்குது ஸ்கூலுக்கு, டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரு இந்த மூணு வச்சாச்சு. சின்னது ஒன்று இருக்கும், அதை கீழே வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சில்வர் வெசல்ஸ், இதெல்லாம் சொல்லி அது பக்கத்தில் வச்சாச்சு. எப்போ ரேராக யூஸ் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா கீரைக்கு சூடு பண்ணுறதுக்கு நான்வெஜ்ஜு வெஜ்ஜுன்னு தனித்தனியாக நான் கழுவுறதுக்கு எல்லாமே வச்சுருக்கேன். அதெல்லாம் இங்கே வச்சாச்சு. ஒரு வேளை இந்த செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா இடியப்பக்கட்டை, முறுக்கு உரல், பேக்கிங் ஐட்டம், இது பார்த்திங்கன்னா மல்லித்தூள், வடகம், அரிசி மாவு, கோதுமை மாவு எல்லாம் குட்டி ஹாட் பாக்ஸு, சப்பாத்தி கட்டை எல்லாமே மேலே வச்சாச்சு. கீழே இருக்க பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசியெல்லாம் அதில் இருக்கும். ரெண்டு வந்து கிராசரி இருக்கும். இடிக்கிற கல், தேங்காய்லாம் இந்த லாஸ்ட்டில் தான் வச்சுக்குவேன். இப்படி தான் இப்போதைக்கு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்போ இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஏதோ எனக்கு தெரிஞ்சளவு இது வைக்கவே கண் ஒன்றரை நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஃபஸ்ட் நாள் நைட்டே ஸ்டார்ட் பண்ணி கரண்ட்டு போய் அதுக்கப்புறம் மறுநாள் ச செய்யலாம்னு சொல்லிட்டு மறுநாள் காலையிலேருந்து மறுபடியும் செய்ய ஆரம்பித்தேன். சிங்க்கு கீழே பார்த்திங்கன்னா இப்படி தான் ரொம்பவே மெஸ்ஸியாக ஓவர் குப்பையாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் கிளியர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு வேணுங்கிறது வேணாங்கிறது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா சோப் ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பேன். சோப்பு, ஷாம்பு, எக்ஸ்ட்ரா இருக்குது பேஸ்ட்டு, ஸ்க்ரப்பரு எல்லாமே இதில் வச்சுருப்பேன். இது எல்லாமே வச்சு ஒரு இதையும் அரேஞ்ச் பண்ணி எடுத்தாச்சு. கவுண்டர் டாப் கீழே பார்த்தீங்கன்னா நார்மலாக டெய்லி யூஸ் பண்ணுற அது வெசல் பாத்திரம் எல்லாமே இருக்கும், குக்கர் எல்லாமே. அதையும் செட் பண்ணி வச்சுட்டு கேஸ் கழுவிடலான்னு சொல்லிட்டு கேஸ் கழுவ வந்தாச்சு. இதுக்கு விம் ஜெல் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணி ஊற்றி ஒரு ஃபஸ்ட்டு அந்த செவர்லாம் நம்ம கழுவிட்டு அதுக்கப்புறம் இதையும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி கிளியராக கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்ட்டுன்ற மாதிரி இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் நான் ஏற்கனவே வச்சிருந்தது இருந்துச்சு. அதை வச்சு உப்பு ஆயிலெலாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா வச்சுருந்தேன். ஆனால் அது எப்படி வைக்கிறதுன்னு தெரில. உள்ளே தள்ளி வச்சா பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது போய் உப்பெல்லாம் எடுக்க முடியாது, சுற்றும். சரி கிராஸாக வைக்கலான்டா ரொம்ப கிச்சு இது கேஸ் முன்னாடி தள்ளிட்டு இருந்துச்சு, பின்னாடி வச்சாலும் ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கொஞ்சம் வெளியில் இழுத்து வச்சு ஒரு ஃப்ளவர் வாஷ் இருந்துச்சு, அதை தூக்கி சைடில் வச்சு இந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சிட்டேன். இது பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேஸ் கல் அதெல்லாம் காஞ்சிருச்சு, அதெல்லாம் எடுத்து செட் பண்ணி வச்சாச்சு. ஃபுல் ஒர்க்கும் முடிச்சுட்டு பார்த்தா என்னோடய கிச்சன் இப்படி தாங்க இருக்கும் சின்னதாக. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கவுண்டர் டாப் முடிஞ்சோடனே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிங்க்கு, சிங்க்கு முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் கிரைண்டர் வச்சு அது பக்கத்தில் சிலிண்டர், அது மேலே தண்ணி குடம் வச்சுருக்கேன். இது டக்குன்னு நமக்கு சமைக்கும் போது தண்ணி எடுத்துக்க ஈஸியாக இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா வெங்காய குடம் இதெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். கிரைண்டரு கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க கட்டப்பையெல்லாம் போட்டு ஒரு கட்டப்பைக்குள்ளே ஃபுல்லாக எல்லாத்தையும் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.